அன்பான நேயர்களே, ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். முதலில் இந்த விசேட செய்திக்கு முன்பதாக ஒரு சில விடயங்களை தெரிவித்து விட்டு தான் இந்த செய்திக்குள் உங்களை அழைத்து செல்ல வேண்டும். அதற்கு மிக முக்கியமான காரணம், இந்த காணொலி அரசியல் நோக்கத்துக்காகவோ அல்லது யாரேனும் ஒருவரினுடைய பிரதிநிதித்துவத்தை கேள்விக்குட்படுத்தும் நோக்கிலோ மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு வெளிப்படுத்துதல் கிடையாது. இந்த காணொலி வெளியிடப்படுவதன் மிக முக்கியமான ஒரு காரணமே, சரியானதை சரிவர செய்ய முனைந்திருந்தால் நல்ல விடயம் ஒன்று இந்தளவு தூரத்திற்கு பேசப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. எனவே அடுத்த முறை செய்கின்ற போது இதனை சீர் செய்து கொண்டு செய்கின்ற பட்சத்தில் உங்களுக்கான வரவேற்பு இன்னும் அதிகரிக்கும் என்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமே. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் இன்று ஒரு அருமையான ஒரு வேலையை செய்திருந்தார். பொதுவாக தமிழ்நாட்டிலே இது எல்லா அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் செய்கின்ற ஒரு வேலை. குறிப்பாக காலஞ்சென்ற கேப்டன் விஜயகாந்தாக இருக்கலாம், அல்லது முன்னாள் முதல்வர்களாக இருக்கலாம், இந்நாள் முதல்வர்களாக இருக்கலாம், அல்லது வரப்போகின்ற அரசாங்கங்களாக இருக்கலாம். எல்லோருமே அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்கள், பிரபலங்கள் எல்லோருமே இந்த தருணத்தில் எல்லோருடனும் கைகோர்த்து ஒரு சம நல்லிணக்கத்தினை வலுப்படுத்தும் வகையில் இதனை வெளிப்படுத்துவது உண்டு. அதனை அரசியல் நோக்கங்களுக்காக செய்வோர்களும் உண்டு. இங்கு என்ன நடந்தது என்றால், ஒரு இஃப்தார் நிகழ்வு இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது விஜய் உள்ளிட்டவர்களினால். இந்த நிகழ்வு மிகவும் பாராட்டத்தக்கது. ஆனால் இந்த நிகழ்வில் நடைபெற்ற, அதாவது பசித்தோருக்கு உணவு அளிப்பது, இந்த இஃப்தார் நிகழ்வில் கலந்து கொண்டது, இதனை ஏற்பாடு செய்தது, நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் நோக்கில், இவையெல்லாம் வரவேற்கத்தக்க விடயங்கள் தான். ஆனால் இதில் தவிர்த்திருக்கக்கூடிய சில விடயங்களை தவிர்க்காமை, ஒரு குடத்தில் ஒரு துளி விஷம் பால் பெருகி இருக்கும் போது விழுகின்ற போது ஏற்படுகின்ற நிலைமை போலாகிவிட்டது. என்ன நடந்தது? நடிகர் விஜய் அவர்களுக்கு உண்மையில் யார் இப்படிப்பட்ட ஆலோசனைகளை எல்லாம் கொடுக்கிறார்கள் என்பதை பற்றி அவர் மிக ஆலோசிக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறார். அவர் மட்டுமல்ல, பொதுவாக யாராக இருந்தாலும் இதனை செய்ய வேண்டும். ஒரு நிகழ்வை செய்கின்ற போது அதை பற்றி யோசிக்க வேண்டும். இஃப்தார் நிகழ்வை ஏற்பாடு செய்வது, அதில் உரையாற்றுவது, அதில் பங்கு கொள்வது இத்தோடு நின்றிருந்தால் இது ஒரு பேசு பொருளாக இருந்திருக்காது. ஆனால் இஃப்தாரில் கலந்து கொண்டதன் பிறகு, அதன் பிறகு மக்ரிப் தொழுகையின் போது அதில் இணைந்து கொள்வது, அதுவும் கூட எப்படி என்றால் முறையாக அவருக்கு அது சொல்லிக் கொடுக்கப்படாமை. முதலில் அடிப்படையில் கலிமா சொல்லி புனித இஸ்லாத்தை ஏற்ற ஒருவர்தான் தொழுகைக்கு தகுதி பெறுகிறார். அது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளுள் ஒன்று. அதனை அரசியல் மயமாக்குவது அல்லது அதனை விளம்பரமயப்படுத்துவது என்பது, அது முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாத ஒருவரோ யார் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அது என்ன விடயம் என்னவென்றால், அங்கே விஜய் தொப்பி அணிந்தது பற்றி நாங்கள் பேசவும் இல்லை, விஜய் இஃப்தார் வைத்தது பற்றி பேசவும் இல்லை, விஜய் நோன்பு திறந்தது பற்றி பேசவும் இல்லை, விஜய் நோன்பு பிடித்தது பற்றி நான் பேசவும் இல்லை. அதுவும் பேச வேண்டும், ஆனால் அதை பற்றி பேசவில்லை. இந்த இடத்திலே ஒரு இமாமாக, ஒரு தலைவராக ஒருவர் இருந்து தொழுகை வழி நடாத்துகிறார். நான் பொதுவாக இமாம்களை குறை கூறும் வட்டத்திற்குள் இருப்பவன் கிடையாது. அந்த விடயத்திற்குள் நான் வரவும் இல்லை. ஆனால் இந்த இடத்தில் அவர் சொல்லி இருந்திருக்கலாம். ஒரு அடிப்படையில் ஒரு முஸ்லிமாக இருந்தால் மாத்திரம்தான் தொழுகை அவனுக்கு கடமையாகிறது. தொழுது பார்ப்பது என்பது வேறு, தொழும் இடத்தில் நின்று பாசாங்கு செய்வது என்பது வேறு. அத்தனை கேமராக்கள் முன் நிற்க தெரியாத ஒன்றை தெரிந்தது போன்று செய்ய முனைவது என்பது பின்னால் நின்று தொழுபவர்களினுடைய தொழுகையையும் அது பாதிக்கிறது, அது பாத்திலாக்குகிறது. பாத்தில் என்பது முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு புரியாது. பாத்தில் என்றால் தொழுகை நிறைவேறாமல் சென்றுவிடும். தெரியாமல் அவர் செய்கிறார், ஆனால் மற்றவர்கள் தெரிந்து கொண்டு அதனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மிக முக்கியமானது. விஜய் மேல் குற்றம் இல்லை, விஜய்க்கு சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். அல்லது இந்த தொழுகையை நிறைவேற்றுவது தொடர்பில் அவர் கலிமா மொழிந்து இஸ்லாத்தை இறைவன் ஒருவன், இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சாட்சியம் கூறி இஸ்லாத்திற்கு வந்திருந்தால், அவர் தொழுதிருந்தால் இன்று இது பேசு பொருளே அல்ல. ஆனால் இந்த இடத்தில் அவர் சுஜூத் செய்கின்ற போது, அதாவது நிலையில் நின்று தக்பீர் கட்டுகின்ற போது அவருக்கு தக்பீர் கட்ட தெரியவில்லை. அவர் நின்று அமைதியாக கௌரவம் கொடுத்து நிற்கிறார். ஏன் அவர்கள் தொழுகிறார்கள். ருக்கோ செய்கின்ற போது அவர் நிலையில் நிற்கிறார். சுஜூத் செய்கின்ற போது செல்கிறார். மீண்டும் நடு இருப்புக்கு வருகின்ற போது நேரே நின்று நிற்கிறார். இது அங்கு தொழுகின்ற தொழுபவர்களினுடைய தொழுகையை பாதிக்கிறது. இது அவருடைய பிழை கிடையாது. அவருக்கு பின்னால் ஆதவ் அர்ஜுனா நின்று அதே செய்கிறார். அவர் இடையிலே சுஜூத்துக்கு போனதன் பிறகு ஒரு இடத்திலே அவர் எழுந்து நின்று பார்க்கிறார், எல்லோரும் எழுந்து விட்டார்களா என்று. இது என்ன சிறு பிள்ளைகள் விளையாடுவதை போன்று இருக்கிறது. இப்போது உதாரணத்துக்கு வேற்று மதம் ஒருவர்களினுடைய சம்பிரதாயங்களிலே ஒரு முஸ்லிம் ஒருவர் இவ்வாறு சென்று நடந்து கொள்வதும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றுதான். அவரவர் சம்பிரதாயங்களை அவரவர் தான் கடைபிடிக்க வேண்டும். அதனை நானும் செய்கிறேன் என்பதற்காக அதனை அரசியல் மயமாக்கி விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியம் தேவையில்லை. இஃப்தாரை நடாத்தினோம், அதில் பங்கு கொண்டவர்களுக்கு நன்றி தெரிவித்தோம், தாமும் கலந்து கொண்டோம், அத்தோடு நின்று இருந்திருக்கலாம். ஆனால் அங்கே சென்று தொழும் இடத்தில் தொழுகையை ஒரு விளம்பரமயப்படுத்தியதுதான் இங்கே பேசு பொருள். அது தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். எனவேதான் இது பற்றி மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கூற வேண்டிய இடத்தில் இந்த இடத்தில் இருந்த இமாம்களும் அந்த இடத்தில் இருந்த கலிமா சொன்ன ஒவ்வொரு முஸ்லிமும் தார்மீகமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவர்கள் தெரிவித்திருக்க வேண்டும். அதாவது நடிகர் சகோதரர் விஜய் அவர்களே, நீங்கள் இதை செய்வது ஆகுமானது அல்ல என்றால் உங்களுக்கு இது தெரியாது, அடிப்படையில் உங்களுக்கு இது கடமையாக்கப்பட்டதல்ல, ஏனென்றால் நீங்கள் முஸ்லீமாக இருந்தால் அது உங்கள் மீது கடமையாக்கப்படுகிறது. ஆகவே இந்த இடத்தில் அதனை பாசாங்கு செய்வதைப் போல செய்வது என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம் அல்ல என்பதனை அவருக்கு சொல்லிக் கொடுத்திருந்தால் அவர் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டிருப்பார். ஆகவே அவருக்கு அதனை சொல்லிக் கொடுக்காமல் நீங்கள் விரும்பியதை செய்யலாம் என்பது போன்று பார்த்து கொண்டிருந்தவர்கள் அத்தனை பேரும் என்ன செய்தார்கள் என்ற கேள்வி. அடுத்தது, இறைவனுக்காக அந்த இடத்தில் நீங்கள் நோன்பு திறக்க வந்தீர்களா அல்லது நடிகர் விஜயை பார்ப்பதற்காக நோன்பு திறக்க வந்தீர்களா என்பது மிகப்பெரிய கேள்வி.
நேற்று நோன்பு பிடித்தவர்கள் நாளை விஜயினுடைய இஃப்தார் இருக்கிறது, சென்றே ஆக வேண்டும் என்ற நோக்கில் தான் நீங்கள் நோன்பு பிடித்திருப்பீர்கள் நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் இறைவன் மிக அறிந்தவன். ஆனால் உங்கள் நோக்கம் எப்படிப்பட்டது என்பது உங்களுக்கும் இறைவனுக்குமான தனிப்பட்ட விடயம். அதை பற்றி நான் பேச வரவில்லை. ஆனால் இந்த இடத்தில் இது நடந்திருக்கும் பட்சத்தில் இதனை நீங்கள் விரும்புகின்ற ஒருவரை செய்தாலும் அதனை தட்டி கேட்க வேண்டிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அதாவது அவர் மேல் குற்றம் அல்ல, இதனை செய்யும் போது பார்த்து கொண்டிருந்தவர்களினுடைய தவறு இது. தெரியாமல் செய்தது குற்றமாக அது தவறுதான். ஆனால் அதனை சொல்லிக் கொடுத்திருக்கலாம் இல்லையா? பண்பாடுகளை, நல்ல விழுமியங்களை அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். அதில் பிழைகள் ஏற்படுகின்ற போது திருத்திக் கொடுங்கள். ஆனால் பிழைகளே தவறுகளாக இடம்பெறுகின்ற போது பார்த்து கொண்டிருக்காதீர்கள். அது மிகப்பெரிய ஒரு விடயத்தை ஏற்படுத்திவிடும். ஏனென்றால் இது விளம்பரத்துக்காக தொழுகை கடமையாக்கப்பட்ட மார்க்கம் அல்ல இஸ்லாம். தொழுகை என்பது இறைவனுக்காக செய்யப்படுகின்ற வேலை. அதனை தனது கட்சிக்காகவோ தனது அரசியல் லாபத்துக்காகவோ செய்வது என்பது மிகப்பெரிய தவறு. அதனை இடம் கொடுத்து பார்த்து கொண்டிருப்பது என்பது அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ற பெயரில் அவர்கள் அவருக்கே செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் அது உண்மையிலேயே. எனவே இஃப்தார் நடாத்தினோம் செய்திருந்தோம் என்றால் மிகப்பெரிய பாராட்டுதல்களை பெற்றிருக்கும். இதனை யாரும் பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் உண்மை இதுதான். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே. நடிகர் விஜய் இன்று இஃப்தார் நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். நல்ல விடயம். அதில் கலந்து கொண்டிருந்தார். நல்ல விடயம். அவர் நோன்பு நோற்பதாக சொல்லப்பட்டது. அது அவருக்கு தேவையற்றது இருந்தால் நல்ல விடயம். ஆனால் இதோடு நின்றிருக்கலாம். கலந்து கொண்டு அங்கு வந்திருந்தவர்களோடு பேசிவிட்டு நின்றிருக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் தொழுகையை செய்தார் பாருங்கள், தொழ தெரியாமல். இதை தவிர்த்திருக்கலாம். அது பற்றி தான் இன்றைய காணொளி.